கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தி உங்களுக்காக. இன்று முதல் வாசகம் 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 18 முதல் 25 வரை இறை வார்த்தைகளிலே பேதுரு எழுதுகிறார், நமது முன்னோர்களின் வழி வழியாய் வந்த தீய நடத்தை நின்று மீட்கப்படுவதற்கு கொடுக்கப்பட்ட விலை என்ன தெரியுமா என்று கேட்கிறார். ஏன் அப்படி கேட்கின்றார்? இந்த உலகத்துல நாம் ஒரு பொருள் மிகவும் விலையேறப்பட்டது என்று சொல்வது எப்படி? கொடுக்க முடியாத விலை. உதாரணத்துக்கு கோஹினூர் வைரம் ஒரு தனி மனிதனால் விலை கொடுத்து வாங்க முடியாத அளவுக்கு விலை உயர்ந்தது. நாம் வாவ் என்று ஆச்சரியப்படுகின்றோம். ஆனால் நமது ஆன்மா, இருளுக்குள் இருந்த நமது ஆன்மாவை மீட்க கொடுக்கப்பட்ட விலை என்ன தெரியுமா? பேதுரு தொடர்கிறார், மாசு மறுவற்ற ஆட்டுக்குட்டியை போன்ற இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் விலையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தின் மகிமை, அதன் விலை கொடுக்க முடியுமா நம்மால்? இந்த உலகத்தையே அதற்கு ஈடாக கொடுக்க முடியுமா? அவ்வளவு விலையேறப்பட்ட பரிசுத்த இரத்தம், அதை கொடுத்து நம்மை விலைக்கு வாங்கியிருக்கிறார், மீட்டெடுத்திருக்கிறார். எவ்வளவு மகிமையானவர்கள், எவ்வளவு பேறு பெற்றவர்கள். ஆனால் இந்த உலக பிரகாரமான இச்சைகளுக்காக இந்த உடம்பை, இந்த ஆன்மாவை நாம் இழந்து கொண்டிருக்கின்றோம். அன்பானவர்களே, கண்களின் இச்சை, காதுகளின் இச்சை, மாம்ச இச்சை, பொருளாதார இச்சை, இவ்வாறு பல இச்சைகள், கண்களின் இச்சை, அலைபேசி, தொலைக்காட்சி என்று நமது பரிசுத்தத்தை நாம் இழந்து கொண்டிருக்கின்றோம். இவ்வளவு மிக மோசமான காரியங்களுக்காக நம் வாழ்வை, உடலை நாம் விற்று கொண்டிருக்கின்றோம். ஆனால் நமது ஆன்மாவுக்கும் சரீரத்தை மீட்டெடுப்பதற்கு கொடுக்கப்பட்ட விலை இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் என்பதை மறந்து போகிறோம். அதற்கான ஈடு என்ன கொடுக்க போகிறோம் என்று அறியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதனால்தான் சகோதர அன்பு இல்லாமல் உலகிலே எங்க பார்த்தாலும் கொலைவெறி, இரத்தம் சிந்துதல் தாண்டவம் ஆடுகிறது. ஒரு உயிர் பாதுகாப்பு இல்லாத வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த நற்செய்தி வாசகத்துல மார்க்கு 10ஆம் அதிகாரம் 32 முதல் 45 வரை உள்ள இறை வார்த்தைகளிலே, அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த போராட்டம், இந்த உலக பிரகாரம் இச்சைகளினால் வருகின்ற போராட்டம், நான் பெரியவனா நீ பெரியவனா, நான் தலைவனா நீ தலைவனா என்ற கேள்வி. அதனால் தான் ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களில் யார் பெரியவனாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ நீங்கள் எல்லாருக்கும் பணியாளராக இருக்க வேண்டும். யார் தலைவனாக இருக்க வேண்டும் நினைக்கிறீர்களோ நீங்கள் எல்லோருக்கும் தொண்டனாக இருக்க வேண்டும் என்று அவர் கற்றுத்தருகிறார். அன்பானவர்களே, இதுதான் கிறிஸ்துவின் படிப்பினை. இவ்வாறு நாம் வாழ்வதற்கு பரிசுத்தர்களாக இருக்க வேண்டும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைகளே நமக்கு நற்செய்தி. அவர் சொன்ன வார்த்தைகள் ஒவ்வொன்றும் நம்மை புடமிட வேண்டும். அப்படியானால் நாம் ஆண்டவரின் பரிசுத்த இரத்தத்தினால் மீட்கப்பட்ட பிள்ளைகள். நம் கொடுக்கப்பட்ட விலை மிக மிக அதிகம். அதுபோல நாம் அந்த அளவுக்கு மகிமையானவர்கள் என்பதை உணர்ந்து இந்த உலக பிரகாரமான கீழான காரியங்களுக்கு நம்மை விற்று போடாமல், நம்மை நாம் இழந்து விடாமல், நான் என்ற அகந்தை, நான் என்ற பெருமை, எனக்கு எல்லாம் உண்டு, எனக்கு எல்லாம் தெரியும் என்ற வீணான இந்த நிலையற்ற உலகிலே நான் நிரந்தரமானவன் என்ற அலகையின் குணங்களை கொண்டு நாம் வாழக்கூடாது. ஆண்டவரை கிறிஸ்து சொன்னது போல அவரது விலையேறப்பெற்ற இரத்தம் நம்மை மீட்டிருக்கிறது. அவரை போல பரிசுத்தர்களாக வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். எனவே இந்த நாளிலே இயேசப்பா, உமது இரத்தத்தினால் கழுவப்பட்ட நாங்கள் உமது படிப்பினைகளை பின்பற்றி நாங்கள் ஒருவரை ஒருவர் சகோதர அன்போடு நேசித்து உமது இறை அரசை கட்ட எங்களை பரிசுத்தர்களாக மாற்றும் என்று ஒப்புக் கொடுத்து ஜெபிப்போம். எங்கள் அன்பு தந்தை இறைவா, உமது இறைமகன் இயேசுவின் இரத்தத்தினால் எங்களை கழுவி சுத்திகரித்து மீட்ட தெய்வமே, நாங்கள் அந்த இரத்தத்தின் விலையை அறியாமல் எங்களை இந்த கீழான உலக எண்ணங்களுக்கு விற்று போடுகிறோம் அப்பா, எங்களை மன்னிங்க. எங்களை ஆசீர்வதித்து தூய ஆவியின் வழிநடத்துவதனால் உமது பிள்ளைகளாக மாறி பரிசுத்தர்களாக அழைத்த உம்மை போல் நாங்களும் வாழ்ந்து ஆண்டவரே உமது அரசை கட்ட எங்களை பயன்படுத்த வேண்டும் என்று அன்னை மரியாளோடு சேர்ந்து துதித்து ஒப்புக் கொடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அன்பானவர்களே, நாம் விலையேற பெற்றவர்கள். நமக்கு கொடுக்கப்பட்ட விலை மிக அதிகம். எனவே நமது மேன்மை இழந்து விடாமல், அலகையின் கைகளிலே நம்மை ஒப்புவிக்காமல் ஆண்டவரின் கைகளிலே ஒப்புவித்து விசுவாச வாழ்க்கை வாழ, ஆண்டவரின் அன்பின் வாழ்க்கை வாழ ஒப்புக் கொடுப்போம். இந்த நாளையும் இனிய நாளாக்குவோம். ஆமென்.